ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூலுக்கான சண்டை என்னன்னா, நாங்க இந்த டாஸ்க் பண்ண முடியாதுன்னு நீங்க ப்ரோமோல எல்லாம் பாத்தீங்கன்னா அது லைவ் செக்மெண்ட்ல வந்துச்சு. ரெண்டு ப்ரோமோவும் கம்பைன் பண்ண சண்டை தான். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. ஜாக்லின் விசஸ் சௌந்தர்யா மோதல், அந்த மாதிரி நிறைய மோதல் இருந்தது. அது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன நடக்குதுன்னா, விஜய் விஷால் வந்து ராயான் கிட்ட ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்னா, நீ போய் கிச்சன்ல சமைப்பா தம்பி, உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ போய் சமை. ஆனா நீ ஒரு பாடி லாங்குவேஜ் வீட்டுல இருக்கிற ஒரு ஹவுஸ் மேட்ச், மொத்த ஹவுஸ் மேட்ச்க்கு நீ சொல்லிட்டு போனோம். அவங்க நீ போய் சமைச்சிட்டு வர வரையும் அந்த பாடி லாங்குவேஜ்லயே அவங்க இருக்கணும் அப்படின்றதுதான் டாஸ்க். இதுல இடுப்புல கை வைக்கிற டாஸ்க்லாம் விஜய் விஷால் கொடுக்கல. திரும்ப தெளிவுபடுத்துறேன், விஜய் விஷால் பண்ணிருப்பாருன்றது ப்ரோமோல தெரிஞ்சிருக்கும். ஆனா விஜய் விஷால் கொடுக்கல. அதை ராயன் தான் என்ன பண்ணாரு, விஜய் விஷால் இப்படி ஒரு கையை தூக்கிட்டு ஒரு போஸ், பொம்மை போஸ் கொடுக்குற மாதிரி தான் விஜய் விஷால் கொடுத்தாரு. இதுல வந்து என்ன பண்ணிட்டாரு, ராயன் தான் என்ன சொல்லிட்டாரு, பேக்கை தூக்கிக்கிட்டு இடுப்புல கை வச்சுக்கிட்டு இப்படியே இருக்கணும் அப்படின்றது ராயன் வந்து சொல்றார். யார்கிட்ட? ஒரு பக்கம் ஆனந்தி மஞ்சுரி கிட்ட சொன்ன உடனே பாத்தீங்கன்னா மஞ்சுரி வந்து ரியாக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ்லாம் என்னால பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி கேப்டனை கூப்பிட்டு அப்போஸ் பண்றாங்க. கேப்டனை கூப்பிட்டு அப்போஸ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ண முடியாது கேப்டன், நீங்க என்ன சொன்னீங்க, இங்க என்ன நடக்குது கேப்டன்ற மாதிரி மஞ்சுரி கேட்கறாங்க. உடனே கேப்டன் என்ன பண்றாரு, மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கேட்கிறார் விஷால்லாம், இங்க பாருப்பா, சமையல் யார் சமைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீ டாஸ்க் கொடுக்கணும், வெளியே இருக்கிற மெம்பர்ஸ்க்குலாம் டாஸ்க் கொடுக்க கூடாது, இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கேப்டன் ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காரு. மஞ்சுரியும் ஆனந்தி தான் அதை பேசுறாங்க, ஆனந்தி தான் அதை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஓகே, சோ அந்த இடத்துல கேப்டன் வந்து விஷால் கிட்ட பேசிட்டு இருக்காரு. நடக்குது இந்த சுச்சுவேஷன்ல ஜாக்லின் சட்டுன்னு வந்து மூக்க நுழைக்கிற மாதிரி ஜாக்லின் ஒரு மூக்க நுழைச்சு என்ன சொன்னாங்கன்னா, ஏன் கேப்டன் நான் ஒரு விஷயத்த சொல்றேன்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்கை பண்றதுக்கு நான் ரெடி. எதனால அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த குரூப்பிசம் டாஸ்க் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. ஆக்சுவலா வந்து கேர்ள்ஸ் என்னன்னா இந்த மாதிரி குரூப்பா பண்ண முடியாதுன்றதான் குற்றச்சாட்டு. இது மஞ்சுரியோட குற்றச்சாட்டும் ஆனந்தி இதுக்கு முன்னாடி குரூப்பா பண்ணதுல நாங்க பண்ண மாட்டோம், அவங்களுக்கு வேணா கொடுங்க, நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து அப்போஸ் பண்ணி வேலிடான பாயிண்ட் தான் ரைஸ் பண்ணாங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாடி குரூப்பிசம் டாஸ்க் நடந்திருக்கு. ஒருத்தர் சமைக்கிறதுக்காக நம்ம அந்த டச்சிங் வச்சு உட்கார்ந்துருக்கோம், ஆர்டரா நின்னு இருக்கோம், செயின் மாதிரிலாம் பண்ணிருக்கோம். அப்ப யாருமே அப்போஸ் பண்ணல. அப்ப என்ன பண்ணோம், நமக்காக அவங்க சமைக்கிறாங்கன்றதுக்காக நான் போய் டாஸ்க் பண்ணேன். இப்போ அதேதான், நமக்காக நம்ம இதுக்காக எல்லாருக்காக சமைக்கிறாங்கன்றதால நான் அந்த டாஸ்க் பண்ண ரெடி, எந்த விதமான இதுவும் இல்லை, இது முன்னாடியும் பண்ணியிருக்கோம், அதனால வந்து பண்ணலாம் என்னால சொல்ல முடியாது, இப்பயும் பண்ணிருக்கேன்றதால நான் இந்த பாயிண்ட்ல நிக்கிறேன் அப்படின்ன மாதிரி ஜாக்லின் அந்த ஒரு பாயிண்ட்ல நிக்கிறாங்க. புரியுதா? ஜாக்லின் முன்னாடியே பண்ணிருக்கோம், அப்ப அப்போஸ் பண்ணல, இப்ப வந்து அப்போஸ் பண்ணா கான்ட்ரடிக்ட் ஆகுதுன்றதுக்காக ஜாக்லின் அந்த பாயிண்ட்ல நிக்கிறாங்க. அடுத்து வந்து அருண் என்ன பண்றாரு, என்னங்க உங்க டீம்லயே முட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு பக்கம் பண்றேன்றீங்க, ஒரு பக்கம் பண்ண வேணான்றீங்க, என்னதான் முடிவு சொல்றீங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஆனந்தி எல்லாம் வந்து சாச்சனாவை கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்றாங்க. சாச்சனாவெல்லாம் கூப்பிட்டு, சாச்சனா சமைச்சிட்டு இருக்க சாச்சனாவை கூப்பிட்டு என்ன பண்ணலாம் சாச்சனா, இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. இதுக்கு நடுவுல வந்து மஞ்சுரி மற்றும் ஜாக்லினுக்கு எதிரே ஒரு மோதல். இதுல என்னன்னா மஞ்சுரி வைல்காரா வந்தது ஜாக்லினுக்கு பிடிக்கல, அது பல இடங்களுக்கும் நம்ம பார்த்திருக்கோம். என்ன பண்றாங்க, மஞ்சுரி இதை வந்து ரைஸ் பண்ணாங்கல்ல, ஏங்க நீங்க வைல்ட் கார்டுல வந்து எல்லா விஷயத்துக்கும் அப்போஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, எதனா ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லினை போட்டு முடிச்சு விட்டாங்க தான். இதே நீங்க சொல்லியிருக்கீங்க, அப்ப எதுவும் கேட்கல, இதே நான் சொன்னா மட்டும் வைல்ட் கார்டுன்னு தெரியுதா ஜாக்லின் அப்படின்ற மாதிரி ஜாக்லினை போட்டு முடிச்சு விட்டாங்க. நல்லா இருந்துச்சு அந்த இடத்துல. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குதா.
அடுத்து இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த டாஸ்க் பண்ணுங்க அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது ஆனந்தியும் சாச்சனாவும் டிஸ்கஸ் பண்ற டைம்ல நடுவுல வந்து சௌந்தர்யா வந்து எவ்வளவு நேரம் முடிவு எடுப்பீங்க இந்த டாஸ்க்கு, இதை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் முடிவு எடுக்கணும், ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்களா நீங்க, சீக்கிரமா எடுங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு போறாங்க சௌந்தர்யா. உடனே வெயிட் பண்ணிடி முடிவு எடுக்கட்டும், ஜாக்லின் வந்து சொல்றாங்க வெயிட் பண்ணிட்டு அவங்க முடிவு எடுக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை இப்ப, வெயிட் பண்ணு, சைலண்டா இரு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை சைலண்ட் பண்றாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, வெளியே போயிட்டு ஆர்ஜே ஆனந்தி அழ ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு இந்த அழுக, டிராமாவா அப்படின்றதான் தோணுது. ஏன்னா அவங்க வந்து இது இந்த ஒரு இதுக்கு எதுக்கு அழுகுறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. அந்த மாதிரி அழுகுற மாதிரி சம்பவம் எதுவுமே நடக்கல. எக்ஸாக்ட்லி அழுகுற மாதிரி எந்த சம்பவமும் இல்லை. வெளியே போய் அழுதுகிட்டு இப்படி பண்றாங்க ஆண்கள், இந்த மாதிரி போஸ்ட் வச்சுட்டு அவங்க எல்லாரும் சமைக்கும் போது நம்ம இப்படி நாம நிக்கணும், எப்படி நிக்க முடியும், இதெல்லாம் ரொம்ப தப்புங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா கிட்ட பேசுறாங்க. அப்ப சொல்றாங்க, இதுல குறிப்பா வந்து இதுல முத்து வந்து நடுவுல ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லைன்ற ஒரு வார்த்தையை போட்டு போயிட்டாரு. நடுவுல வந்து முத்து ஸ்போர்ட் இல்லப்பா விட்டுருப்பா அப்படின்னு இவங்க கேர்ள்ஸ் போட்ட வார்த்தையை திரும்ப கேர்ள்ஸுக்கு போட்டாரு முத்து, ட்விஸ்ட் பண்ணிட்டாரு. உடனே அதுக்கு ரியாக்ட் ஆயிட்டாங்க. அதுக்கு ரியாக்ட் ஆகிட்டு தான் வெளியே வந்து ஆனந்தி உட்காந்துட்டு கொளுத்தி போட்டு போறான் முத்து. இதுல தீபக், அருண் மற்றும் முத்துக்கு பெரிய அகங்காரம் இருக்கு, அகம்பாவம் அகங்காரம் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இவங்க யார் அன்ஷிதா, அவங்கள பொறுத்தவரையும் நிறைய விஷயங்கள் இப்படிதான் பண்றாங்க. குறிப்பா வந்து அருண் வந்து இப்படிதான், அவனுக்கு எவ்வளவு கோவம் வருது, அந்த அளவுக்கு ஃபேக்கா இருக்கான், நடிச்சிட்டு இருக்கான், எவ்வளவு கோவம் வருதுன்னு நான் பாத்துருக்கேன் தெரியுமான்ற மாதிரி அருணை பத்தி புட்டு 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 புட்டுன்னு வைக்கிறாங்க ஒரு பக்கம். ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, கேப்டன் வந்து என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த டீமும் அக்ரி பண்ணிருச்சு. டீம் என்ன பண்ணிட்டாங்க, நடுவுல வந்து அக்ரி பண்ணிட்டாங்க. அக்ரி பண்ணிட்டு டாஸ்க் எல்லாரும் பண்றதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி மஞ்சூரியில இருந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மெஜாரிட்டி ஓகே பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நடுவுல வந்து வெளியே வந்து கேப்டன் வந்து ஆனந்தியை கூப்பிட்டு கேட்கிறாரு. ஆனந்தி என்னால பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்றத சொல்லிடுறாங்க. திரும்ப உள்ள போயிட்டு திரும்ப டிஸ்கஷன் ஆரம்பிக்குது. சோ திரும்ப டிஸ்கஷன் ஆரம்பிச்சு எல்லாருக்கிட்டையும் தனித்தனியா டிஸ்கஷன் போது அப்ப சாச்சனா கிட்ட திரும்ப பேசும்போது அங்கதான் வந்து மாத்தி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், முன்னாடி இல்ல, இதுக்கப்புறம் தான் சௌந்தர்யா வந்து கத்திருக்காங்க. சாச்சனா கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது ஏன் அவ்வளவு டைம் எடுக்கிறீங்க, சீக்கிரம் டிசிஷன் எடுத்து சொல்லுங்க, இதுக்கு இவ்வளவு டைம் எடுக்கணுமா, நாங்க தானே பண்றோம், நாங்க பண்ணிக்கிட்டு போறோம் அப்படின்ற மாதிரி அங்க அந்த இடத்துல வந்து கத்துவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், மெஜாரிட்டியா நாங்க பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், இதுல என்ன டிபேட் நடக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் இடத்துல நடக்குது. சோ இவங்க பண்ண ரெடியா இருக்கணும் அப்படின்ற நபர்ஸ் யார் யாருன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, வர்ஷினி, தர்ஷிகா, இவங்க எல்லாம் ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டாங்க, ரெடியா இருக்கும்ன்ற மாதிரி இந்த சைட்ல வந்தாச்சு. அந்த பக்கம் அப்போசிங் சைட்ல ரியா, மஞ்சூரி, அப்புறம் பாத்தீங்கன்னா 4 4 ஓட்டிங்ல இருக்கு. ஓகேவா, 2 4 பேர் அக்ரி பண்றாங்க, 4 பேர் இது பண்றாங்க. நடுவுல ஓட்டிங் போலாம், திரும்ப டிஸ்கஷன் பண்ணோம்னா மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்ற டிஸ்கஷன்ல வந்து சாச்சனா கிட்ட போய் கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் சாச்சனா இந்த ரூல் அக்ரி பண்ணிட்டாங்க. அக்ரி பண்ணிட்டதுக்கு அப்புறம் இங்க டிஸ்கஷன் போகும்போது சொல்றாங்க சாச்சனா கிட்ட, இந்த மாதிரி டைம் கன்சியூப்ஷன் அதிகமா இருக்கு, நாங்க டாஸ்க் எல்லாம் பண்ண ரெடி தான், ஆனா டைம் 1 hour 2 மணி நேரம்லாம் எங்களால பண்ண முடியாதுன்றத மஞ்சூரி பாயிண்ட்டை வந்து ஆனந்தி கன்வே பண்றாங்க. சாச்சனா வந்து ஓகே நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன்ற மாதிரி மெஜாரிட்டி 5 பேர் இந்த டாஸ்க்கை பண்ண மாட்டோன்ற ஓட்டு வருது, 4 பேர் பண்ணுவோம் அப்படின்ற ஓட்டிங்ல வருது. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் பண்ணது யாருன்னா ராயன் அவர்கள். என்ன பண்ணிட்டார், ராயன் வந்து நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு போனார், நடுவுல நான் ஓட்டு போடுறேன்ற மாதிரி ராயன் 5 5 ஓட்டு போட்டு டைப் பண்ணிட்டார் இந்த இடத்துல. சோ இது வந்து ராயன் பிளே பண்ண கேம் தான் இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் பாடி லாங்குவேஜ் சொன்னதும் ராயன் தான், கடைசியில இந்த ஓட்டிங்ல வந்து மாத்தி விட்டதும் ராயன் தான். இது ரெண்டுத்தையுமே ராயன் ட்விஸ்ட் பண்ணிட்டாரா.
இதுக்கு நடுவுல வந்து உடனே சாச்சனா வந்து ஜாக்லின் கிட்ட மோதுறாங்க. ஜாக்லின் இது ரொம்ப தப்பு, ராயன் எப்படி இந்த டிஸ்கஷன்ல வருவா, அது இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம டீம் அவர் ஒரு வாரம் இருக்கிற பிளேயர் தான், நம்ம எல்லா நாளும் இருக்கிற பிளேயர், நம்ம தான் டிசிஷன் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப வர்றதே ரொம்ப தப்பு தான், அதெல்லாம் தப்பா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சாச்சனா கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் ஒரு சோ அவர் நம்ம டீம்ல தாங்க இருக்காரு, அவருக்கான வாய்ப்பு கொடுக்கணும், இது பண்ணணும்ன்ற மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் முட்டு கொடுக்குறாங்க இவருக்கு ராயனுக்கு. அது தேவையில்லாத இது, சாச்சனா கேட்கிற பாயிண்ட் வேலிட் தான். இப்படி அங்க பேசிட்டு இருக்க டைம்ல இப்பெல்லாம் பேசாத சாச்சனா, இதெல்லாம் பண்ணாத சாச்சனான்ற மாதிரி பேசிட்டு இருக்க டைம்ல நடுவுல சௌந்தர்யா காதை மூடிக்கிட்டு ஒரு ஆக்ஷன் பண்றது, அப்புறம் பாத்தீங்கன்னா சாச்சனா பேசும்போது அவங்களை இன்டரப்ட் பண்றது, அவங்களை கலாய்க்கிறதுன்ற ஒரு செக்மெண்ட்லாம் சௌந்தர்யா பண்ணது டூ ஒஸ்ட். இப்ப நீங்க ஒருத்தர் கிட்ட பேசுறீங்கன்னா நீங்க கம்முன்னு இருக்கணுங்க, கேட்கணும். இன்னொருத்தர் அதுல ஆக்சுவலா சௌந்தர்யா பக்கமே வரல சாச்சனா, சாச்சனா வந்து இவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க, யாருக்கு ஜாக்லின் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சௌந்தர்யா போய் ரியாக்ட் பண்ணது தேவையில்லாத நான்சென்ஸா இருக்கு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது திரும்ப ஆக்ஷன் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் டென்ஷன் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணாத சௌந்தர்யா, இந்த மாதிரிலாம் பண்றது ரொம்ப தப்பு, நீ எல்லாம் இப்படி பண்ணவே பண்ணாத, ஏன் பண்ற, டைரக்டா கேக்குறாங்க. சௌந்தர்யா நீ பண்ணது ரொம்ப தப்பு சௌந்தர்யா, அவங்க பேசுறாங்க கேளு, இந்த மாதிரி ஆக்ஷன் பண்றதெல்லாம் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இல்ல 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 அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நீ கூட தான் அப்படி பண்ற, நீ சும்மா தப்பு தப்பான்னு எல்லாருக்கும் நோய் நோயின்னு சொல்லிட்டு இருக்கா சௌந்தர்யா, இதெல்லாம் பண்றது ராங்கா இருக்கு, மாத்திக்க தயவு செய்துன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஜாக்லின் வச்சு செஞ்சு விட்டுறாங்க. திரும்ப அவங்க பண்றது மட்டும் ஒழுங்கா, அவங்க மட்டும் எல்லாத்துலயும் இன்டரப்ட் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. ஜாக்லின் நீ மத்தவங்களை பேச விட்டு பேசு, மத்தபடி நான் இன்டரப்ட் பண்ணல, நீ இன்டரப்ட் பண்ணாம இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்தாங்க. கரெக்டா இருந்துச்சு, கரெக்டான பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த டிசிஷன் எடுக்கலாம் வாங்க, எல்லாம் போயிட்டு டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்போது தான் கரெக்டா என்ன பண்றாங்க, பவித்ரா கிட்ட இந்த டிஸ்கஷனே போல, யாருமே பவித்ராவை கூப்பிட்டு கேட்கல, என்ன சொல்ல வர எது சொல்ல வரன்ற மாதிரி பவித்ரா கிட்ட ஒரு பாயிண்ட்டுமே போல. உடனே வந்து என்ன பண்ணா, பவித்ரா என்கிட்ட நானும் இங்கதான் இருக்கேன், என்ன யாருமே கண்டுக்கல, யார் முடிவு சொன்னா போது சௌந்தர்யா தான் எல்லாம் அக்ரி பண்ணிட்டாங்கன்னு முடிவு சொன்ன சௌந்தர்யா எதுக்கு முடிவு சொன்ன, இங்க மெஜாரிட்டியா டிஸ்கஸ் பண்ணி தானே முடிவு எடுக்கிறாங்க, நீங்க ஏன் அதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை ஜாக்லின் கேக்குறாங்க. இல்லடி இங்க மெஜாரிட்டி 4 பேர் முடிவே எடுக்கல, டிஸ்கஸ் பண்ணலான்ற மாதிரி உள்ள டிஸ்கஸ் போகும்போது பவித்ரா ரியாக்ட் பண்றாங்க. என்ன ஒரு கூப்பிடவே இல்லை, என்ன ஒரு ஆளாவும் கன்சிடர் பண்ண மாட்டீங்க, என்னோட ஒப்பீனியன் கேட்க மாட்டீங்க, சோ நான் நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கறீங்களா, கேட்கவே மாட்டேங்கிறீங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் பவித்ராவை கன்சோல் பண்ணிட்டு கூப்பிட்டு போறாங்க. அதுல குறிப்பா மஞ்சரி சொன்ன பாயிண்ட் வேலிடா இருந்தது. இங்க பாருங்க, உனக்கான ஸ்பேஸ் வந்து மத்தவங்க கொடுக்க மாட்டாங்க பவித்ரா, உனக்கான ஸ்பேஸை நீ தான் உருவாக்கணும், நீ தான் எடுக்கணும், இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா உட்கார்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல போட்டு முடிச்சு விட்டுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு உள்ள போய் மீட்டிங் நடக்குது. அதுல எல்லாரோட பாயிண்ட்டுமே ஒவ்வொரு தரப்போட பாயிண்ட்டை சொல்றாங்க. அதுல வந்து மெஜாரிட்டி ஆஃப் the discussion என்ன முடியுது, ஃபைனலா பெண்கள் என்ன டிஸ்கஷன் வராங்கன்னா 2 பாயிண்ட்ல நிக்கிறாங்க. ஒன்னு, கிச்சன் டீம் சமைக்க போறவன் அவனுக்கு டாஸ்க் கொடுங்க, அவன் சமைக்கட்டும். ரெண்டாவது, அவன் சமைக்கிட்ட ஃப்ரீயா, எங்களுக்கு டாஸ்க் கொடுங்க. ஆனா அந்த நேரம் வந்து 15 நிமிடம் அதுக்குள்ளதான் இருக்கணும். நேரம் வந்து டைம் கன்சூப்ஷன் அதிகமா இருக்கக்கூடாது. நாங்க பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு இது 2 மணி நேரத்துக்குலாம் டாஸ்க் பண்ணியிருக்கோம். ஆனா எங்களுக்கு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி எல்லா ஃபேக்டர்ஸ் வச்சு ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுல பெண்கள் அணி இந்த 2 ரூல் தான் போட்டிருக்காங்க. ஒன்னு, அவங்க போய் ஃப்ரீயா சமைக்கட்டும். இன்னொன்னு, எங்களுக்கு டாஸ்க் கொடுங்க, நாங்க எல்லாத்தையுமே பண்றேன், டைம் கம்மியா கொடுங்க அப்படின்றதான் பெண்கள் அணியோட பாயிண்டா இருக்கு. ஸோ இதுதான் லைவ்ல இப்ப முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் கேப்டன் போய் அதை எப்படி அட்ரஸ் பண்றாரு, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாருன்றதான் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் மக்களே.